என்னதான் நடக்குது சென்னை மாநகராட்சியில்? எவ்வளோதான் ரோடு இருக்குது, டெண்டர் பாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆ ஒரு ரோடு போட்டால் மூணு வருஷத்துக்கு அந்த ரோடுனுடைய தரம் இருக்கணும். தொடர்ந்து செஞ்ச ரோடையே திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு திருப்பி திருப்பி டெண்டர் வச்சுக்கிட்டு சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பல முறை நான் சொல்லியிருக்கேன், package tender package tender inner ring ரோடை வந்து பிஆர்ஆர் ரோடோட சேர்க்குறாங்க. இது சம்மந்தமாக விஜிலன்ஸில் புகார் மனு பெட்டிஷன்லாம் கொடுத்தேன். புகார் மனு மீது விஜிலன்ஸ் விசாரணையில் உள்ளதுன்னு சொல்லி எனக்கு பதில் மனு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இன்னர் ரிங் ரோடை பிஆர்ஆர் ரோடோடு சேர்த்து தான் டெண்டர் வைக்கிறாங்க, வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. டெண்டர் வச்சாங்க போன மாதத்தில். இப்போ திருப்பியும் ஒரு முந்நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு மழை ரோடெல்லாம் பேட்சு போடுறோன்னு சொல்லி அது ஒரு டெண்டர் கூப்பிட்ருக்காங்க. அதில் அது திருப்பியும் ஒரு ஜோனுக்கு ஒரு கோடி ரூபா சின்ன கட்டிங் ரோடெல்லாம் போடணும்னு சொல்லி ஒரு ஜோனுக்கு ஒரு கோடி கொடுத்துருக்காங்க. யானைக்கு சோளப்பொரி போட்ட கதை ஒரு ஜோனுக்கு ஒரு கோடி. ஆக மொத்தம் ஏற்கனவே metro road cutting metro water எடுத்த இதெல்லாம் எல்லாம் போட்டு ஒரு டெண்டரு விட்டு அது பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மேலேயே தார் ரோடு செய்கிறாங்க. என்னதான் நடக்குது சென்னை மாநகராட்சியில்? எவ்வளோதான் ரோடு இருக்குது, டெண்டர் பாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆ ஒரு ரோடு போட்டால் மூணு வருஷத்துக்கு அந்த ரோடுனுடைய தரம் இருக்கணும். அந்த மூணு வருஷத்துக்கு ரோட்டில் ஒரு பத்து பர்சன்ட் ஒப்பந்தக்காரரை மெயின்டைன் பண்ணணும்னு சட்ட விதிகள்லாம் இருக்குது. தொடர்ந்து செஞ்ச ரோடையே திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு திருப்பி திருப்பி டெண்டர் வச்சுக்கிட்டு ஆ மக்கள் வரிப்பணம் பகல் கொள்ளையாக அடிக்கப்படுகிறது சென்னை மாநகராட்சியில். மாநகராட்சி ஆணையர், B R R, ஆ inner ring road general S C, C தலைமை செய பொறியாளர் இப்படின்னு ஒரு இரநூறு வார்டுலேயும் இரநூறு ஏஇ, மூணு வார்டுக்கு ஒரு ஏஇ அசிஸ்டன்ட் ஏஇ இன்ஜினியரு, ஒரு மண்டலத்துக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரு, இதுக்கு மேலே ஆர்ஜிசி கங்கரன்ஸு, டிசி ஒர்க்ஸு, இம்புட்டு பேர் இருந்து அடி வெளுத்து கட்டுறாங்க. இது எங்கே தான் போய் நிற்க போகுதுன்னு தெரில. ஆமாம், மாநில அரசு லஞ்ச லஞ்ச ஊழல் இலாகா பெட்டிஷனை விசாரிக்குதுன்னு விசாரணையில் உள்ளதுன்னு எனக்கு பதில் கொடுக்குறாங்க. ஆமாம், என்ன பிரயோஜனம்? தொடருது இல்லை, அப்படியே டெண்டரெல்லாம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குல்ல. ஆ ஒரு புறா காவா வேலை டே நைட் நடக்குது. பெரும்பாலான மண்டலங்களில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரே கிடையாது. ஏசி வேக்கண்ட்டு, பொறியாளர்கள் பிரிவெல்லாம் வேக்கண்ட்டு. இப்படிலாம் வேக்கண்ட்டில் இருக்க சொல்ல உன் பாட்டுக்கு வேலைங்களை வைக்கிறீங்க. டே நைட் இரவும் பகலும் வேலைங்களை செய்கிறானுங்க கனெட்டுக்காரனுங்க. அந்த ஒர்க்கு தரத்தெல்லாம் யார் பார்க்குறது? ட்ரைனேஜ் ஒர்க்கெல்லாம் ஃபுல் சிங்கில் வேலை நடக்கணும்னு சொல்லி விரட்டுறாங்க. வேலைங்க நடக்குது. யார் அதெல்லாம் பார்க்க போகிறாங்க பார்க்குறாங்கன்னு புரியல. என்ன தான் பண்ண போகிறாரு தமிழக முதல்வர்? கண்டுகொள்வாரா? சென்னை மாநகராட்சியின் மீது கண்டுகொள்வாரான்னு பல வாட்டி சொல்லிட்டோம். இந்த வாட்டியும் சிறப்பு கவனம் செலுத்தி மாநகராட்சி பேரில் ஒரு தனி ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு விடிவு காலத்தை கொடுப்பாரான்னு பார்ப்போம்.